பகவத் கீதை புக்கு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்தேன் பிரபுஜி, வேண்டாம்னு சொல்றாங்க பிரபுஜி.
ம்.
அப்ப என்ன பண்ணலாம் பிரபுஜி?
வேணுன்றவங்களுக்கு கொடுங்க. நிறைய பேர் வேணுன்றவங்க இருக்காங்க. நீங்க ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுக்கலாம், லைப்ரரிஸ்ல கொடுக்கலாம், டீச்சர்ஸுக்கு கொடுக்கலாம், அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். எத்தனையோ பேருக்கு பிரயோஜனமானவங்க வேணுன்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எங்களுக்கு கொடுத்துடலாம். நீங்க வந்து நான் ஒரு பத்து பகவத்கீதை ஸ்பான்சர் பண்றேன் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க அந்த பத்து பகவத்கீதையை வாங்கி நாங்க கொடுத்துருவோம். அது டொனேஷனா கொடுத்துருவோம், கேட்கறவங்களுக்கு கொடுத்துருவோம். அதுவும் சாத்தியம் இருக்கு. பகவத்கீதை வேணாம்னு சொல்லி சொல்றாங்கன்னா அதை விட துர்பாகியசாலிகள் யார் இருப்பாங்க? எங்க மக்களுக்கு புரியறது கிடையாது. எது வீட்டுல வாங்கி வைக்கணும் அப்படின்ற ஒரு விவஸ்தை இல்லாம கண்ட விஷயங்கள் வீட்டுல வச்சுட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா பகவத்கீதை வைக்கிறதுக்கு அவங்க ஆலோசனை பண்றாங்க. பகவத்கீதை வச்சா வீட்டுல சண்டை வந்துடும். ம். ஆமா, வீட்டுல அப்படியே வீட்டுல அப்படியே சண்டை இல்லாம இத்- இத்தனை நாளா பூஞ்சோலை பூஞ்சோலை மாதிரி பூத்து குளிர்ந்துட்டு இருக்கு உங்க வீட்டுல இல்லையா?
அதுதான் பிரபுஜி சொன்னாங்க.
சோ எல்லார் வீட்லயும் சண்டை நடந்துட்டு தான் இருக்கு. சோ கிருஷ்ணர் வந்தாதான் சண்டை இருக்காது. அவங்களுக்கு புரியறது கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வச்சிருக்கிற மாதிரி நான் வந்து வீட்டுல போட்டோ வைக்கலாமா? புல்லாங்குழல் வச்சிருந்தா நான் கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி எங்க வீட்டுல எல்லாம் ஊதிட்டு போயிடும். எங்க இருந்தெல்லாம் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. கிருஷ்ணர் புல்லாங்குழல் வச்சிட்டு இருந்தாருன்னா ஆஹ் அவர் விருந்தாவனத்துல ராஜாவா இருந்தாரு, அஹ் துவாரகையில மகாராஜனா வாழ்ந்துட்டு இருந்தாரு.
ஆமா பிரபுஜி, இதுதான் பிரபுஜி சொன்னாங்க.
சோ என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணங்கள் இதெல்லாம் எங்க இருந்து கொண்டு வராங்கன்னு தெரியல மனுஷங்க. அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. ஸோ நீங்க எங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்ல நீங்களாம் என்ன பண்ணலாம், ஸ்கூல்ஸ்ல போயிட்டு நீங்க டீச்சர்ஸ்க்கெல்லாம் கொடுக்கலாம். எத்தனையோ ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு, பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு.
சரிங்க.
புக் வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு கீதா ஜெயந்தி, நீங்க வாங்கிக்கோங்க, நீங்க படிச்சு பசங்களுக்குலாம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கிப்பாங்க.
கண்டிப்பா பிரபுஜி. Thank you Prabhu.
Thank you.